Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குரூப் 2 2Aல நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தமிழில் நிறுத்தற் குறியீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது. இப்போ கேட்டிருந்தாங்க, கால் புள்ளி, அரைப்புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி, இதெல்லாம் நம்ம எங்கே பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடங்கள் பற்றி நம்ம என்ன பண்ணியிருக்கணும், ஃபஸ்ட்டு அந்த விதிமுறைகள் இலக்கணம் வந்து தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் வந்து அது எங்கே நம்ம அதை பயன்படுத்துறது அப்படிங்கிறதும் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எதில் வருது அப்படின்னா தமிழில் யூனிட் 3ல் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அதுதான், நிறுத்தற்குறிகள். இது நம்மளுக்கு 11th புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் வாசிச்சிங்க அப்படின்னாலுமே நம்மளுக்கு என்ன இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். சின்ன வயசில் நம்ம படிக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறுத்தி படி, எந்த இடத்துல கமா கொடுத்துருக்காங்க, எந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முற்று இருக்கும்போது என்ன பண்ணிடணும், முற்றுப்புள்ளி இருக்குது அப்படின்னா நிறுத்தற்குறிகள் இருக்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த இடத்துல நிப்பாட்டி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சின்ன வயசுலேயே என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் என்ன பண்ணணும், இதில் நம்ம நிறுத்தற்குறிகள் வந்து இப்போ வாசிக்கணும். ஒரு தொடரையோ பத்தியையோ கட்டுரையோ படிக்கும்போது பொருள் உணர்வுக்கேற்ப நம்ம என்ன பண்ணணும், நிறுத்தி படிக்க வேண்டிய இடத்தில் நிறுத்தியும் சேர்த்து படிக்க வேண்டிய இடத்தில் சேர்த்தும் வியப்பு, அச்சம், வினா இந்த உணர்வுகள் வெளிப்படக்கூடிய இடங்களில் அவற்றை வெளிப்படுத்தியும் படிக்க வேண்டியது தான் என்னது, படிப்பவருடைய கடமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மறைமலை அடிகள் மரணத்தின் பின் மனிதர் நிலை என்னும் நூலை இயற்றினார் அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம என்ன படிச்சிருப்போம், எப்படி மறைமலை அடிகள் மரணத்துக்கு அப்புறம் நூல் எழுத முடியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மறைமலை அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு கமா போடணும். மறைமலை அடிகள் என்னும் பெயருக்கு பின் கார் புள்ளியையும் மரணத்தின் பின் மனிதர் நிலை என்பவற்றிற்கு முன்பும் பின்பும் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஒற்றை மேற்கோள் குறியிட்டும் நம்ம சொன்னாதான் அது பொருள் இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால இது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம எழுதும்போது பொருள் எப்படி இருக்கணும், அப்போ தான் தெளிவாக இருக்கணும். இல்லாட்டி பொருட்களினுடைய அந்த இது வந்து என்ன ஆகிடும், பொருள் வேறுபாடை உணர்த்துறதுக்காக தான் நிறுத்தற்குறிகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மொழியை தெளிவாக பேசவும் எழுதவும் துணை நிற்பது எது அப்படின்னா இந்த துணை நிற்குது அப்படின்னா அது நிறுத்தற்குறிகள் தான். ஃபஸ்ட் பாருங்க, கார்புள்ளி. இந்த கார்புள்ளி அப்படிங்கிறது என்னது, இந்த பக்கம் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி மறைமலையடிகள் சொல்லிட்டு ஒரு கமா கொடுத்துருந்தாங்க, அதான் கமா. பொருட்களை தனித்தனியாக குறிப்பிடும் இடங்கள், பொருளை நீங்கள் தனித்தனியாக குறிப்பிடக்கூடிய இடங்கள், அந்த இடத்துல கார்புள்ளி இடணும். எச்ச சொற்றொடர்கள், அதில் வந்து என்ன பண்ணணும், கார்புள்ளி இடணும். எடுத்துக்காட்டுக்கள், எடுத்துக்காட்டு காட்டும் போதும், இணைப்பு சொற்கள் வரும்போதும்.
அந்த விழி, திருமுக விழி வரும்போதும், அப்புறம் இணை மொழிகள் முதலிய இடங்களில் காற்புள்ளிகள் வர வேண்டும். எது எதில் வருது அப்படி சொல்லிட்டு பார்த்துக்கலாம். தனித்தனி குறிப்பிடக்கூடிய இடங்கள், எச்ச சொற்றொடர்கள், எடுத்துக்காட்டுகள், இணைப்பு சொற்கள், திருமுக விழி, இணை மொழிகள் இந்த இடங்களில் காற்புள்ளிகள் வருதல் வேண்டும். அது எந்தெந்த இடம் அப்படி சொல்லிட்டு நம்ம எடுத்துக்காட்டோட பார்த்தோம்னா இன்னும் நம்மளுக்கு என்ன ஆகிடும், புரிஞ்சிரும். அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது, 4 வாழ்க்கை பேர் வந்து இருக்கு. அறம், பொருள், இன்பம் தான் போடணும், இந்த இடத்துல போடக்கூடாது. வீடு என வாழ்க்கை பேர் 4. நாம் எழுதும் போது இந்த இடத்துல போட்டுக்கணும். நாம் எழுதும் போது பிழையற எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும். இனியன் நன்கு படித்தான், அதனால், பார்த்தீங்களா, அதனால் இணைப்பு சொல், அதனால் தேர்ச்சி பெற்றான். அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா ஒரு காற்புள்ளி இடணும். ஐயா, அம்மையீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல காற்புள்ளி இடணும். சிறியவன், பெரியவன், செல்வம், ஏழை அப்படின்னு வர்ற இடத்துல என்ன பண்ணணும், நம்ம காற்புள்ளி இடணும். பெரியவன், சிறியவன் ஒரு காற்புள்ளி, அப்புறம் செல்வம், ஏழை அப்படின்னு முடிச்சிடணும். அரை புள்ளி எந்தெந்த இடத்துல வரணும். தொடர்நிலை தொடர்களிலும் ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும், ஒரு சொல்லுக்கு வேற பொருள் கூறக்கூடிய இடங்களிலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அரை புள்ளி இடணும். ஒரு தொடர்நிலை தொடராக வரும்போதும் ஒரு சொல்லுக்கும் வேறுபட்ட பொருள் இருக்கும் இல்லையா, அதை சொல்லும் போதும் என்ன பண்ணணும், அரை புள்ளி இடணும். வேலன் கடைக்கு சென்றான், பொருட்களை வாங்கினான், வீடு திரும்பினான். இது பாருங்க, ஒரு தொடராக வர்றதுனால இப்போ கடைக்கு போகிறான், பொருள் வாங்குறான் அப்படிங்கிறப்போ எல்லாமே கண்டினியூவாக இப்போ அரை புள்ளி இட்டுட்டு சொல்லிகிட்டே இருக்கணும். அடுத்து ஒரு சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கும். நம்ம ஒரு சொல் பல பொருள் அப்படி சொல்லிட்டு படிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பொருள் நிறைய இருக்கும்போது என்ன பண்ணணும், நம்ம அரை புள்ளி இடணும். அழி அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க, அப்போ அதுக்கு அன்பு, அருள், குளிர்ச்சி, வண்டு, இரக்கம், எளிமை அப்படின்னு சொல்லிட்டு பொருள் இருக்கும். ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருட்கள் அமையும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா அரை புள்ளி இடணும். முக்கார் புள்ளி எதில் வருது? முக்கார் புள்ளினா அந்த ரெண்டு புள்ளி. முக்கார் புள்ளி, அரை புள்ளினா புள்ளி வச்சு ஒரு கமா போட்டுக்கோங்க. முக்கார் புள்ளி அப்படிங்கிறது என்னது, அந்த ரெண்டு புள்ளி வர்றது தான் முக்கார் புள்ளி. சிறு தலைப்பு, நூற்பகுதியோட எண், பெருங்கூட்டு தொடர் முதலிய இடங்களில் முக்கார் புள்ளி வருதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு சிறு தலைப்பு இடுறீங்க அப்படிங்கிறப்பையும் நூற்பகுதியோட ஒரு எண் போடுறீங்க அப்படின்னாலும் அப்புறம் பெருங்கூட்டு தொடர் வரும்போதும் என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கார் புள்ளி இடணும். இந்த சார்பெழுத்து அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, சின்ன ஒரு தலைப்பு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், முக்கார் புள்ளி இடணும்.
பத்துப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வரும்போது என்ன பண்ணணும், எண் வரும்போது இந்த ரெண்டு இந்த ஈஸ்ட்டு அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடணும். அப்புறம் 8 தொகை என்பன வருமாறு கீழே அடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா அது என்ன பண்ணணும், இந்த இடத்துலையும் அடுத்தது சொல்ல போறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா முக்காற்புள்ளி இடணும். முற்றுப்புள்ளி, முற்றுப்புள்ளி நம்மளுக்கு தெரியும். தலைப்பின் இறுதி, தொடரின் இறுதி, முகவரியின் இறுதி, சொற்குறுக்கம், நாள் முதலான இடங்களில் நம்ம என்ன பண்ணணும், முற்றுப்புள்ளி இடணும். நாள் வந்திருக்கு அப்படின்னா டேட் சொல்கிறாங்க அப்படிங்கிறப்போ முற்றுப்புள்ளி இடணும். மரபியல் ஒரு புள்ளி வச்சுட்டாங்க. இறுதி உறவு கண்டு எல்லாமே வேண்டும், உறவு கண்டு எல்லாமே வேண்டும் புள்ளி வச்சிடணும். தலைமை ஆசிரியர் பாருங்க, தலைமை ஆசிரியர் ஒரு கம்மா போட்டுக்கணும். அரசு மேல்நிலை பள்ளி ஒரு கம்மா போட்டுக்கணும். நம்ம அட்ரஸ் எழுதுவோம்ல அந்த மாதிரி முகவரி இறுதியில் முகவரி போடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த காற்புள்ளிட்டுட்டே வரணும். கடைசியில் புள்ளி வைக்கும்போது என்னாகும் அப்படின்னா முற்றா முடிஞ்சிடணும். அப்புறம் சொற்குறுக்கம் வருது இல்லையா, சொல் சொல் அப்படின்னு வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த முற்றுப்புள்ளி வச்சிடணும். அப்புறம் நாள் குறிக்கப்படும் போதும் முற்றுப்புள்ளி வச்சிடணும். வினா குறி எங்கே இடணும்? ஒரு வினா தொடர் முற்று தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருந்துச்சு அப்படின்னா இறுதியில் வினாக்குறி வருதல் வேண்டும். ஒரு வினா தொடர் அமையுது, அது முற்றுத்தொடராக அமையுது, நேர்கூற்று தொடராக அமையுது அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வினாக்குறி அது என்ன அப்படின்னு முற்று பெற்றுச்சு, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அப்போ அந்த இடத்துல வினாக்குறி போடணும். நீ வருகிறாயா என்று கேட்டான், நீ வருகிறாயா என்று கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நேர்கூற்று தொடர் வரும்போதும் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வினாக்குறி இடணும். வியப்புக்குறி, இந்த வியப்புக்குறி அப்படிங்கிறது வியப்பிடை சொல்லுக்கு பின்பு நேர்கூற்று வியப்பு தொடர் இறுதியிலும் அடுக்கு சொற்களின் பின்பும் இந்த வியப்புக்குறி இருக்கணும். அடிக்கடிக்கு வர அடுக்கு தொடர் அப்படிங்கிறப்ப அதுல என்ன பண்ணணும், வியப்புக்குறி போடணும். அப்புறம் வியப்பா சொல்றக்கூடிய சொற்கள் இருந்துச்சு, வியப்பா சொல்றீங்க அப்படின்னா அதுல என்ன பண்ணலாம், நம்ம வியப்புக்குறி போட்டு எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேர்கூற்று வியப்பு தொடர் இறுதியிலும் அடுக்கு சொற்களின் பின்பும் என்ன பண்ணணும் அப்படின்னா வியப்புக்குறி இடணும். இந்த வியப்புக்குறி அப்படிங்கிறது எவ்வளவு உயரமானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வியப்பா சொல்றது வியப்புக்குறி. என்னே தமிழின் பெருமை என்றார் கவிஞர். நேர்கூற்றா வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா நேர்கூற்றுக்கள் கொடுக்கும்போது அதுலேயும் என்னே தமிழின் பெருமை என்றார் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொடுக்கணும். வா வா வான்னு அடுக்கி வருது இல்லையா, போ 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 அப்படின்னு அடுக்கி வர்றப்பையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வியப்புக்குறிகள் இடணும். இந்த பாக்ஸில் இருக்கிறதுல படிச்சிடலாம்.
அந்த காலத்தில் பழங்காலத்தில் பனை ஓலைகளிலும் கல்வெட்டுக்களிலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பாடல் உரைநடை பகுதி எழுதி முடிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு பொதுவாக அவங்க சுழியம் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஜீரோ யூஸ் பண்ணியிருக்காங்க, அல்லது இணை கோடுகள் இட்டிருக்காங்க. இணை கோடுகள் ரெண்டு கோடு போட்டிருக்காங்க, இல்லாட்டி ஒரு கோடு போட்டு விட்டுட்டு என்ன பண்ணிடுறாங்க, முடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுத்தற்குறிகளை நமக்கு யார் அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா ஐரோப்பியர்கள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அப்போதான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா பிரித்து பொருள் புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக ஐரோப்பியர்கள் பயன்படுத்தினது. விழிக்குறி, விழிச்சு சொல்லக்கூடிய இடத்துல அண்மையில் இருப்பவரை அழைப்பதற்கு இங்கே வா அப்படி சொல்லுவோம் இல்லையா, விழிச்சு சொல்றது. தொலைவில் இருப்பவரை, அண்மையில் இருப்பவரை அழைப்பதற்கும் தொலைவில் இருப்பவரை அழைப்பதற்கும் விழிக்குறி பயன்படுத்த வேண்டும். வியப்புக்குறியும் விழிக்குறியும் ஒரே அடையாள குறி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்களே, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவையீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவை தலைவீர் அப்படின்னு சொல்றதுலையும் என்ன பண்ணிடணும், நம்ம இந்த விழிக்குறியான வியப்புக்குறியை என்ன பண்ணிடணும், போட்டுடணும். மேற்கோள் குறியை ரெண்டா பிரிக்கிறாங்க, ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒற்றை மேற்கோள் குறி அப்படிங்கிறது ஓர் எழுத்து, சொல், சொற்றொடர் அல்லது தன்னையே குறிக்கக்கூடிய இடம், கட்டுரை பெயர், நூற்பெயர், பிறர் கூற்று பகுதிகள் முதலான இடங்களில் நம்ம என்ன பண்ணணும், ஒற்றை குறிகள் இட வேண்டும். ஒற்றை குறி எதுக்கு எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ என்று ஏளனம் செய்தான். ஏ அப்படிங்கிறது தனியாக சொல்லிடணும். என்னன்னு ஏளனம் செஞ்சிருக்கான், ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு ஒற்றை மேற்கோள் குறி போடணும். பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார். இந்த செவ்வாழை அப்படிங்கிறது தனித்துவமாக காட்டணும் இல்லையா, அவர் எழுதின நூல் சிறுகதை அப்படிங்கிறனால அதில் ஒற்றை மேற்கோள் குறி போடணும். கம்பனும் மில்டனும், கம்பனும் மில்டனும் நூற்பெயர். அது வந்து என்ன பண்ணணும், இந்த நூல் சிறந்த ஒப்பீட்டு நூல் அப்படின்னு ஒற்றை மேற்கோள் குறி. செவிச்செல்வம் சிறந்த செல்வம் அப்படின்னு கூற்றுப்பகுதிகள் வரும்போது என்ன பண்ணணும், நம்ம செவிச்செல்வம் சிறந்த செல்வம்னு சொல்லியிருக்காங்க, ஒற்றை மேற்கோள் குறி போடணும். இரட்டை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி நம்ம நேர்கூற்று அயற்கூற்று படிக்கும் போதே படிச்சிருப்போம். நேர்கூற்றுகளிலும் மேற்கோள்களிலும் இரட்டை குறி வரணும். மேற்கோள் சொல்லும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இரட்டை மேற்கோள் குறி இடணும். நான் படிக்கிறேன் நேர்கூற்றா வரும்போது இரட்டை மேற்கோள் குறி போடணும். நான் படிக்கிறேன் என்றான் அப்படின்னு. ஒழுக்கமுடைமை குடிமை மேற்கோள் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒழுக்கமுடைமை தான் குடிமை அப்படின்னு சொல்லிட்டு மேற்கோள்கள் வரும்போதும் இரட்டை குறி வந்து என்ன பண்ணணும், நம்ம இடணும். ஏன்னா இந்த நிறுத்தற் குறிகள் எல்லாமே ஒரு அடையாளங்கள் கிடையாது. ஏன்னா அதனால தான் நம்மளுக்கு பொருள் வேறுபாடு, பொருள் புரிதல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு இது ஒரு டாப்பிக்காக வந்து வச்சுருக்காங்க. போன தடவை மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, முக்கார் புள்ளி கேட்ட மாதிரியே என்ன பண்ணுவாங்க, அடுத்தடுத்து இந்த நிறுத்தற் குறிகள்லேருந்து ஒரு மார்க் வரும். இதை வந்து தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா இது ஈஸி தான். தெளிவாக படிக்கும் போதும் நம்மளுக்கு என்ன ஆகிடும், புரிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.